வணக்கம். உலக வல்லரசுகளுக்கு, குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவை உள்ளடக்கிய மேற்கத்திய நாடுகளுக்கும் ரஷ்யா மற்றும் சீனாவை உள்ளடக்கிய அவர்களின் எதிரணி நாடுகளுக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விண்வெளித்துறையில் பல லாபங்கள் மற்றும் இழப்புகளின் ஆண்டாக இருந்ததை நாம் அறிவோம். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் விண்வெளி நிறுவனங்களான நாசா மற்றும் ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சி ஆகியவை பல வெற்றிகரமான மற்றும் தோல்வியுற்ற விண்வெளி திட்டங்களுடன் அந்த ஆண்டை கடந்துள்ளன. ரஷ்யா மற்றும் சீன விண்வெளி நிறுவனங்கள் ஏராளமான விண்வெளி திட்டங்களுடன் இந்த துறையில் அவர்களும் பின்தங்கி இருக்கவில்லை என்பதை காட்டியுள்ளன. ஆனால் இந்த இரண்டு அணிகளிலுமே சேராமல் தற்போதைய உலகளாவிய விண்வெளி சக்தி வரிசையில் தனது சொந்த நிலை மறுக்க முடியாதது என்று இந்தியாவின் விண்வெளி நிறுவனமான இஸ்ரோ உலகிற்கு உரக்கச் சொன்ன ஆண்டாக அமைந்துள்ளது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. உலகின் அனைத்து கண்டங்களிலும் தற்போதைய புவிசார் அரசியல் அதிக சக்தியுடன் தன்னை நிரூபித்துக் கொண்டுள்ளது. இந்நிலையில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி சமூகம் தோல்விகள் ஏதுமில்லை என்பதை தாண்டி வெற்றி கதைகள் பலவற்றை எழுதியுள்ளது. ஆம், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் அல்லது இந்தியாவின் விண்வெளி திட்டங்களுக்கு தலைமை தாங்கும் இஸ்ரோ பல குறிப்பிடத்தக்க சாதனைகளை செய்துள்ளது. செயற்கைக்கோள் ஏவு வாகனங்களில் மிகவும் நம்பகமானது என்ற பெருமைக்குரிய P S L V C S eight ராக்கெட்டை விண்ணில் செலுத்துவதன் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அதன் வெற்றி பயணத்தை தொடங்கியது இஸ்ரோ. நவீன எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளை சுற்றுப்பாதையில் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தியது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இஸ்ரோவின் அடுத்த பணி இன்சாட் தொடரில் பெரிய புவிநிலை செயற்கைக்கோள்களை புவிநிலை சுற்றுப்பாதையில் செலுத்துவதில் புகழ்பெற்ற இந்திய போர் வீரனான G S L V F fourteen என்ற ராக்கெட்டையும் அதிநவீன இன்சாட் த்ரீ டி செயற்கைக்கோளையும் விண்வெளியில் செலுத்தியதாகும். அதே ஆண்டு பிப்ரவரி பதினேழில் நடந்த அந்த ஏவுதல் மிகவும் வெற்றிகரமாக இருந்தது. இந்தியாவின் எதிர்கால விண்வெளி பயணங்களுக்கு ராக்கெட்டுகளுக்கு மாற்றாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ஏவு வாகனம் அல்லது ஆர் எல் வியின் இரண்டாவது சோதனை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இஸ்ரோவின் மற்றுமொரு ஏவுதலாக இருந்தது. மார்ச் இருபத்தி இரண்டு அன்று கர்நாடகாவில் உள்ள சித்ரதுர்காவில் அதன் வெற்றிகரமான ஏவுதல் விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பின் பெருமையை மேலும் அதிக உயரத்திற்கு கொண்டு சென்றது. மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ஏவு வாகனங்களின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பை மூன்றாவது முறையாக சோதித்தது அப்போது. அது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இஸ்ரோவின் நான்காவது வெற்றிகரமான நடவடிக்கையாக இருந்தது. R L V L E X zero three என்று பெயரிடப்பட்ட அந்த வாகனம் விண்ணிலிருந்து பூமிக்கு பாதுகாப்பாக தரையிறங்கியது ஜூன் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று. விண்வெளிக்கு ஏவப்படும் ராக்கெட் என்ஜின்களுக்கு போதுமான எரிபொருள் எரிதிறனை வழங்கும் ஏர் பிரீத்திங் ப்ரொபல்சன் சிஸ்டம் அல்லது ஏ பி பி எஸ் அமைப்பின் புதிய பதிப்பை சோதித்தது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இஸ்ரோ செய்த மற்றுமொரு முக்கிய தொழில்நுட்ப முன்னேற்றமாகும். அதே ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டு அன்று R H five six zero sound ராக்கெட்டில் மாற்றியமைக்கப்பட்ட இயந்திரத்தை பொருத்தி நடத்தப்பட்ட சோதனையும் மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தது. சிறிய செயற்கைக்கோள்களின் செலவு குறைவான விண்வெளி ஏவுதலுக்கான முடிவில்லாத வணிக சாத்தியங்களை வழங்கும் அதன் சோதனை ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று வெற்றிகரமாக நடத்தப்பட்டது.
அது இஸ்ரோவின் திறனை குறிக்கும் மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக அமைந்தது. அதிசக்தி வாய்ந்த ராக்கெட்டாகும் ஜியோ ஸ்டேஷனரி லான்ச் வெஹிக்கிள் அல்லது ஜிஎஸ்எல்வி. அந்த ராக்கெட்டை இயக்கும் கிரையோஜெனிக் என்ஜினின் புதிய மாறுபாடான சிஏ டுவெண்டி கிரையோஜெனிக் என்ஜினின் எரிப்பு சோதனை நவம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நடத்தப்பட்டது. அது அந்த ஆண்டில் இஸ்ரோ நடத்திய மிகவும் சிக்கலான சோதனைகளில் ஒன்றாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மகேந்திரகிரியில் உள்ள உந்துவிசை வளாகத்தில் நடத்தப்பட்ட அந்த சோதனையும் மாபெரும் வெற்றியாக அமைந்தது. பூமியை கண்காணிப்பதற்கான சிறந்த செயற்கைக்கோள் என்று பெயர் பெற்ற ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சியின் புரோப்ரா த்ரீ செயற்கைக்கோள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் ஐந்து அன்று விண்வெளிக்கு வெற்றிகரமாக அனுப்பியது இஸ்ரோ. அது முற்றிலும் வணிக ரீதியான திட்டம் என்பதால் P S L V C five nine ராக்கெட்டின் மூலம் அந்த பணியை நிறைவேற்றியது இஸ்ரோ. புரோப்ரா த்ரீயின் மிகவும் வெற்றிகரமான நிலைநிறுத்தல் மேற்கத்திய வாடிக்கையாளர்களிடையே இஸ்ரோவிற்கு புதிய தேவையாளர்களை உருவாக்கியது. சுருக்கமாகச் சொன்னால், தோல்விகள் ஏதுமில்லாமல் வெற்றியின் லாப புள்ளி விவரங்களை மட்டுமே இஸ்ரோ தனது கணக்கு புத்தகத்தில் எழுதியிருந்தது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில். இந்த உண்மைகளின் அற்புதமான வெளிப்பாடுகளை உலகிற்கு காட்டியுள்ளது இஸ்ரோ என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். எனவே வல்லரசுகளின் விண்வெளி சாதனைகளுக்கு இணையாக அல்லது அதற்கும் ஒரு படி மேலே கூட இந்தியா என்ற மாபெரும் தேசத்தை வைப்பதே இஸ்ரோவின் நோக்கமாகும். அதற்கான இஸ்ரோவின் அர்ப்பணிப்பு மிக்க சேவைகள் வரும் ஆண்டுகளில் தாய்நாட்டிற்கு மேலும் பல அதிசயங்களை நிகழ்த்தி பெருமை சேர்க்கக்கூடும். இந்தியா உலகின் நம்பர் ஒன் விண்வெளி சக்தியாக உயரட்டும். ஜெய்ஹிந்த்.